வணக்கம். TAMILA DIVYA TNPSC 2025 group 4 தேர்விற்காக புதிய பாடத்திட்டப்படி 9ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையுள்ள பழைய பாட புத்தகம் பிரித்து எழுதுக. அன்பு எனப்படுவது. ஒன்றாவது வினாவிற்கான சரியான விடை அன்பு பிளஸ் எனப்படுவது. அன்பு பிளஸ் எனப்படுவதுன்னு வரும். இது எப்படி புணரும்னா, இங்கே உயிரெழுத்து வரும்போது குசுடு துபுர் குற்றியல் குரு புணர்ச்சியின்படி இந்த இதில் வந்துச்சுன்னா இப்பு குட்டல் ஊன் போட்டு உகரம் கெட்டு போய் மீதி எழுத்து இருக்கும். அப்போ இருக்கும்போது அன் எனப்படுவதுன்னு புணரும். இரண்டாவது வினான்னு பார்த்தோம்னா கண்ணிரண்டு. கண்ணிரண்டை எப்படி பிரித்து எழுதலாம்னா கண் பிளஸ் இரண்டு. கண்ணிரண்டை கண் பிளஸ் இரண்டுன்னு பிரித்து எழுதலாம். குறில் முன் ஒற்று, அதாவது உயிர் வந்து குறில் முன் ஒற்று வந்தால் உயிர் தனி குறில் முன் ஒற்று இரட்டும் என்னும் விதிப்படி கண் பிளஸ் இரண்டு கண் இரண்டுன்னு வரும். ஆறளவை எவ்வாறு பிரித்து எழுதலாம்னா அருமை பிளஸ் அளவுன்னு பிரித்து எழுதலாம். தெரியாததுக்கு நீங்கள் வந்து ஆன்சரை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. காட்சி. காட்சி வந்து கான் பிளஸ் சீன்னு பிரித்து எழுதலாம். இது வந்து இந்த இட்டு வந்து அந்த இன்னு வரும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. பெரும் பிளஸ் சீனு பிரித்து எழுதலாம். கரியனை கருமை பிளஸ் அன் பிரித்து எழுதலாம். கருமைனா கருமை பிளஸ் அன்னுன்னு பிரித்து எழுதலாம். தெரியாததுக்கு ஆன்சரை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பெருந்தேனை பெருமை பிளஸ் தேனுன்னு பிரித்து எழுதலாம். பெருமை பிளஸ் தேனுன்னு பிரித்து எழுதலாம். ஈறு போதல் விதிப்படி மை கெட்டு, இனமிகள் விதிப்படி பெருங்கிறது வந்து இனமிகள் விதிப்படி இந்து வந்தது. அதாவது எப்படி இந்த இந்து வந்துச்சுன்னா, இனமிகள்னா இக்குக்கு வந்து இங்கு, இச்சுக்கு வந்து இது மாதிரி இன எழுத்து ஒவ்வொன்றுக்கும் காக்கு இங்கு, இச்சுக்கு இஞ்சு, இட்டுக்கு இன்னு, இத்துக்கு இந்து வரும். இப்போ இங்கே இத்தே தா இருக்கும்போது அட இன எழுத்து என்னன்னா இந்து வரும்.
மொய்யில எவ்வாறு பிரித்து எழுதலாம்னா மொய் பிளஸ் இலைன்னு பிரித்து எழுதலாம். இங்கே உயிர் வந்து குறில் முன் ஒற்று வந்து அந்த ஒற்று இரட்டிக்குன்னு பார்த்தோம். தனி குறில் முன் ஒற்று இரட்டும், நிகர்வரின் ஒற்று இரட்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மொய் பிளஸ் மொய் இலை சேர்த்து எழுதும்போது மொய் இலைன்னு மாறும்.
எட்டாவது வினா, இயல்பீராறு எப்படி பிரிச்சு எழுதலாம்னா இயல்பு பிளஸ் 2 பிளஸ் 6ன்னு பிரித்து எழுதலாம். தெரியாததுக்கு ஆன்சர் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நல்ல ரத்தை வந்து எப்படி பிரிச்சு எழுதலாம்? நன்மை பிளஸ் அறம்னு பிரித்து எழுதலாம். நன்மை பிளஸ் அறம்னு பிரித்து எழுதலாம். இங்கே ஈர்ப்பதல் விதிப்படி மை விகுதி கெட்டி மீதி நன்னுன்னு இருக்கும். நன் பிளஸ் அறம்னு வரும். இந்த இன்னு வந்து அந்த இல்லா மாற்றிக்கலாம். நல் பிளஸ் அறம். தனிக்குறள் முன் ஒற்று வந்தால் இரட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இல்லே ரெண்டு மாட்டி வரும். சேர்த்து எழுதும்போது நல் லரம்னு மாறும். நா தொலைவில் இல்லை எப்படி பிரிச்சு எழுதலாம்னா நா பிளஸ் தொலைவு பிளஸ் இல்லைன்னு பிரிச்சு எழுதலாம். பிணி நோயுற்றோருக்கு விடைன்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து பிணி பிளஸ் நோய் பிளஸ் உற்றோர்னு வரும். அற்றோர் வராது. பிணி நோய் உற்றோர்னு வரும். அடுத்து ஒருவருக்கு எவ்வாறு பிரிச்சு எழுதலாம்னா ஒருவன் பிளஸ் கூணு மாறும்.
கற்சிலையை கல் ப்ளஸ் சிலைன்னு பிரிச்சு எழுதுவாங்க. இந்த இரு வந்து இந்த இல்லா மாறும், கற்சிலைன்னு மாறும். நாட்டு பண்ண நாடு ப்ளஸ் பண்ணுன்னு பிரித்து எழுதலாம். இது அதாவது நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்தால், குசுடுத்துபுரில் நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்தால் அதோட ஒற்று வந்து இரட்டிக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நாட்டுன்னு வந்து நாட்டு ப்ளஸ் பண்ணுன்னு வரும். இங்கே வந்து வல்லினம் வந்தால் அதோட இன எழுத்து வரும். நாட்டு பண்ணுன்னு அதோட வல்லினம் மிகும். நாட்டு பண்ணுன்னு. ஆற்று மணலை ஆறு கூட்டல் மணல்னு சொல்லுவாங்க. இந்த இட்டு இந்த இருக்கு வரக்கூடிய நெடில் தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் அதோட ஒற்று இரட்டிக்கும். அதே மாதிரி ஆறுங்கிறது ஆற்று ப்ளஸ் மணல், ஆற்று மணல்னு புணரும். செப்பு பட்டயத்தை வந்து எவ்வாறு பிரித்து எழுதணும்னா செம்பு பட்டயம்னு எழுதணும். இதுதான் சரி. செம்பு ப்ளஸ் பட்டயம் தான் வரும். இதுக்கு ஆப்போசிட், அதாவது குசுடுத்துபுரில் இந்த வல்லினத்திற்கு இடமான மெல்லினம் வரும்னு சொல்லுவாங்க. இது ஒரு விதி இருக்குது. அப்போ செப்பு பட்டயம் வரும்போது இங்கே இப்போ வந்து அதுக்கு ஆப்போசிட் இம்மு வரணும். ஈண்டின் யானை எப்படி பிரித்து எழுதலாம்னா ஈண்டு ப்ளஸ் இனி ப்ளஸ் அணுன்னு பிரித்து எழுதலாம். இருப்பு முனையை எப்படி பிரித்து எழுதலாம்னா குசுடுத்துபுரில் வல்லினம் தான் அதுக்கு ஆப்போசிட் மெல்லினம் வரும்னு சொல்லியிருக்கேன். அப்போ எழுதும்போது எதுன்னா இரும்பு ப்ளஸ் முனைன்னு தான் எழுதணும்.
19வது வினா, என்றாகடியமான என்னும் சொல்லை எவ்வாறு பிரித்து எழுதலாம்னா என்று பிளஸ் ஆகடியம் பிளஸ் ஆவணன்னு பிரித்து எழுதலாம்.
என்று ப்ளஸ் ஆகடியம் ப்ளஸ் ஆனன்னு பிரித்து எழுதலாம். நற்கரிகளை நன்மை ப்ளஸ் கரிகள், அரிகள்னு போட்டுறாதீங்க, நன்மை ப்ளஸ் கரிகள், அதாவது வித்தியாசமாக உள்ளதை மட்டும் தான் டெஸ்ட்டாக வச்சுருக்கேன். விதிர்ப்புற்றஞ்சிய விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சின்னு பிரித்து எழுதலாம். அங்கன்ன அம் ப்ளஸ் கண்ணுன்னு பிரித்து எழுதலாம். இன்னமைகள் இது இப்படி இம்முன்னு மாறிடும். அறிவிலைய அருமை ப்ளஸ் விலைன்னு பிரித்து எழுதலாம். இலைன்னு போட்டுறாதீங்க, விலைன்னு தான் எழுதணும். பூட்டு மின்ன பூட்டு ப்ளஸ் மின்னுன்னு தான் வரும். பூட்டு மின்ன பூட்டு ப்ளஸ் மின்னுன்னு தான் வரும். மரவேற மரம் கூட்டல் வேர். ஈர்ப்பதல் விதி, அதாவது மவ்வீர் ஒற்றழுந்துரும், மரவேர்னு இயல்பாக புணர்ந்திருக்கோம். நன்றி, வணக்கம். Tamizha Divya TNPSC.